எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இதுல இடது பக்கம் உள்ள எண்களை பாருங்க. இதுல இருந்து நம்ம தொடங்கலாம். ஐநூத்தி பன்னிரெண்டு. இதுல இருந்து நூத்தி இருபத்தி எட்டை உருவாக்கணும் அப்படின்னா ஒரு நாலால வகுத்துடலாமா? அப்ப மீண்டும் நூத்தி இருபத்தி எட்டை நாலால வகுத்து பாருங்க. முப்பத்தி இரண்டு. அடுத்த எண் கிடைச்சிருச்சா? அப்ப மீண்டும் நாலால வகுத்துடலாம். எட்டு. அப்ப திரும்பவும் நாலால வகுத்தா ரெண்டு. அப்ப விடுபட்ட இடத்துல நமக்கு கிடைக்க வேண்டிய எண் இரண்டு தான். இருந்தாலும் அடுத்த அமைப்பும் நமக்கு கிடைக்குதான்னு பார்த்துக்கலாம். ரெண்டுல இருந்து அஞ்சை உருவாக்கணும். ரெண்டு Square பிளஸ் ஒன்னுன்னு எழுதலாமா? இப்போ அஞ்சுல இருந்து பதினொன்னு உருவாக்கணும். அப்ப ரெண்டு கியூப் பிளஸ் மூணுன்னு எழுதலாமா? அடுத்த எண்ணை ரெண்டின் அடுக்கு நாலு பிளஸ் அஞ்சுன்னு எழுதலாமா? அப்ப அடுத்த எண் ரெண்டின் அடுக்கு அஞ்சு பிளஸ் ஏழுன்னு எழுதுனா சரியா இருக்கா? அப்ப இந்த இடத்துலயும் ஒரு பொதுவான அமைப்பு கிடைச்சிருச்சு. இப்ப சரியான பதில் ஆப்ஷன் சி இரண்டு.